Warm welcome to Look and Eat channel.
Hi hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா cuddalore பக்கத்தில் இருக்க சொச்சிக்குப்பன்ற கிராமத்தில் இருக்க எங்கள் குலதெய்வமான இருசாத்தம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். காலையிலேருந்து ட்ராவல் பண்ணி கோவிலுக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா மதியம் தாங்க. என்னடா இந்த டைமில் வந்துட்டோம், சாமியை பார்க்க முடியுமா, நம்ம பொங்கல் வச்சு பூஜை பண்ண முடியுமா, இப்படிலாம் யோசிக்க வேண்டாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்களா இருந்தால் கோவிலுக்கு வெளியவே பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட் போட்டிருக்கோம். இதில் யார் நம்ம கோவிலில் பூஜை பண்ணுறாங்களோ அவங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். அதை நீங்கள் ஒன்ஸ் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் பிஃபோராக வர்றதுக்கு முன்னாடியே கால் பண்ணி கேட்டுக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோவிலுக்குள்ளே வந்ததும் இடது பக்கம் நம்ம காவல் தெய்வமான காத்தவராயனும் இருசாத்தம்மன் பார்க்கவே அமைதியும் அழகாகவும் பார்த்தாலே மனசு நிறைவாக இருக்குங்க. சாமியை பார்த்து முடித்ததுமே ஃபர்ஸ்ட்டாக போய் பொங்கல் வைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் வேகிறதுக்குள்ளேயே நம்ம சாமிக்கு எடுத்துகிட்டு வந்த புடவை, பூஜை பொருட்கள், அர்ச்சனை செய்ய வேண்டிய பொருட்கள் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. பொங்கல் ரெடியானதும் காத்தவராயன் சாமிக்கும் இருசாத்தம்மனுக்கும் வாழை இலையில பொரிக்கடலை, பொங்கல், பழம் இதெல்லாம் வச்சு படையலும் போட்டு அர்ச்சனையும் பண்ணியாச்சுங்க. படையல் போட்டு சாமி கும்பிட்டதும் கோவிலை ஒரு முறை குடும்பத்தோடு சுற்றி வந்தோங்க. பிறகு கோவில்லேருந்து ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பிடி மண்ணை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறது நம்ம குலதெய்வமே நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு சமமாகும்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கோவிலே உட்காந்துருந்துட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே மனசு இல்லாமல் கிளம்பினோங்க.